Sir வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆந்திராவில் குறிப்பாக சித்தூர் அந்த பகுதியிலே புல்லட் சுரேஷ் என்பவர் ஒரு சமூக ஆர்வலர் மருது பாண்டியர்களுக்கு சிலை நிறுவி ஒரு தேசிய கௌரவத்தை, கிட்டத்தட்ட ஒரு தேசிய கௌரவத்திற்கான விஷயமாகத்தான் அதை பார்க்குறோம்.
ம்.
இது பற்றி முதல்ல உங்களுடைய கருத்து என்ன சார்?
அன்பு சகோதரர் திரு புல்லட் சுரேஷ் அப்படிங்கிறவங்க முழுக்க முழுக்க சுத்த தமிழர் ஒரு போல.
ம் ம்
ஆமாம், தமிழ்நாடு ஆந்திரா அப்படின்லாம் இன்னைக்கு தான் பிரிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. ஆஃப்டர் சுதந்திரத்துக்கு பின்னாடி தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக எல்லாமே ஒரு சிந்து மாகாணமாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு கூட ப இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த உருது பத்திரிகையெல்லாம் வருது பார்த்தீங்களா, பாகிஸ்தான் பத்திரிகையெல்லாம், அதில் இந்தியான்னு சொல்ல ஒரு பேச்சு வராது, அதேமாதிரி பாரதங்கிற பேச்சு வராது, இந்துஸ்தானி தான் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
அப்போ இந்துஸ்தானியாக இருக்கும்போது தமிழ்நாடு ஆந்திரா அப்படின்னா பிரிக்கப்படலை, அது எல்லாம் ஒன்றா தான் இருந்துச்சு. தமிழர்கள் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அங்கேயும் வாழ்கிறாங்க, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இங்கேயும் வாழ்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை அண்ணன் புல்லட் சுரேஷ் அவர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர் மீது தீவிர பற்றோட சமுதாய மக்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள இன்றைய சூழ்நிலையில் அரசியல் சூழ்நிலையில் தமிழ்நாட்டை செலவைக்கிறது எவ்வளவு சிரமம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்படிங்கிறனால அவர் வசிக்கின்ற அந்த சித்தூரில் உண்மையிலேயே வந்து ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் மாமன்னர் மருதுபாண்டியர் ஆண்ட அந்த இடத்துல கூட சிலைக்காக எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு சிறை நிரப்பு போராட்டங்கள் நடந்துச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவர் வந்து சித்தூர்ல மாமன்னர் மருதுபாண்டியர், அதுவும் முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு அடுத்து பிற மாநிலத்தில் வைக்கக்கூடிய முதல் சிலையாக இதை நான் பார்க்குறோம். அதுக்கு வந்து ஒட்டுமொத்த அகமுடைய சமுதாயத்தின் சார்பாகவும் சரி, ஒட்டுமொத்த இந்திய மக்களின் சார்பாக அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். காரணம், வெள்ளைக்காரர்களை வீரத்தோடும் தீரத்தோடும் வாளாலும் வளரியாலும் எதிர்த்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள்.
சார், அதாவது ஆந்திராவில் மருது சகோதரர்களுடைய சிலையை நிறுவிட்டார். அது ஒரு தனி மனிதனுடைய முன்னெடுப்பின் காரணமாக நடந்தது. ஆனால் தமிழகத்தில் விடுதலை போராட்டத்தின் சூத்திரதாரியாக இருந்த மருது பாண்டியர்களுக்கு, குறிப்பாக சிவகங்கையிலே நீங்க போராடி தான் அந்த சிலையை பெற்றிருக்கீங்க. இது என்ன காரணம்? இது இது இந்த போராட்டம் பண்ணி தான் இந்த சிலையை பெறணுன்றது காரண சூழல் என்ன? என்ன அரசியல் இருக்கு?
நன்றி மறந்தவர்களுடைய சூழ்ச்சியாலும் சுயசாதி மக்களுடைய புரிதலின்மையினாலும். ஏன்னா இவங்க அடிக்கடி பார்த்தீங்கன்னாக்கா மாமன்னர் மருதுபாண்டியர் பிறந்த அந்த அகமுடைய சமுதாயத்துல சுயசாதி பற்று பிறசாதி நட்பு அப்படின்பாங்க. எல்லா ஜாதியோடையும் நட்பாக தான் இருக்கணும், எல்லா ஜாதியோட நம்ம நல்ல ஒரு இணக்கமான உறவோட இருக்கணும் தான் மாமன்னர் மருதுபாண்டியன் சரி நம்மளும் சரி நினைச்சிட்டு இருக்கோம். அதிகமாக அந்த ஒரு பிரிவினை, என்ன பிரிவினை அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னைக்கு சிவகங்கை அப்படிங்கிற அந்த அரண்மனை நிலச்சு நிற்குதுனாக்கா அது காரணமாக இருந்தவங்க மாமன்னர் மருதுபாண்டியர்கள். அந்த மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு யார் நன்றியோடு இருக்கணும்னாக்க சிவகங்கை சமஸ்தானம் இருந்திருக்கணும். அந்த சிவகங்கை சமஸ்தானம் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆண்ட அந்த அந்த சிவகங்கை அரண்மனையில ஒரு சிலை கூட வைக்காம இருக்கு இல்லையா?
ம்.
இதுல இருந்தே தெரியலையா இந்த சூழ்ச்சி எங்க இருந்து வருதுன்னு சொல்லிட்டு.
ம்.
இது புரிஞ்சவங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் நான்.
ம்.
இதை சரி பண்ணோம்னாக்க கண்டிப்பா சிவகங்கை சமஸ்தானம் சிவகங்கை அரண்மனையில கண்டிப்பா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு சிலை வைக்க வேண்டாயா, அட்லீஸ்ட் ஒரு போட்டோவாவது வைங்க. அடுத்து இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னாக்கா இந்த அகமுடைய சமுதாயம் மட்டும்தான் எல்லா ஜாதியோட நட்பா இருக்காங்க. ஆனா அவங்களால நிறைய பலன் அனுபவிச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம்
ம்.
கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்கா சமுதாயத்தின் மீது அவங்க சமுதாயத்தின் மீது மட்டும் பற்றா இருக்காங்க. ஆனா எந்த சமுதாயத்தால நம்ம சமுதாயம் இந்த அளவுக்கு ஒரு அரண்மனையில மன்னரா இருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை மறந்தனால மாமன்னர் மருதுபாண்டியுடைய சிலையை வந்து தமிழகத்துல வைக்கிறதுக்கு அவங்க ஒரு தடையா இருக்காங்க.
ம்.
இப்ப சித்தூர்ல மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. அதை கூடிய சீக்கிரம் வரக்கூடிய பதிமூணாம் தேதி திறப்பு விழா காண இருக்கிறது.
ம்.
பட் தமிழ்நாட்டில் மாமன்னர் மருதுபாண்டியருக்கு சிலை வைக்கிறதுல ஏன் ஒரு கட்டுப்பாடு அப்படின்னாக்கா புரிதலின்மையும் நன்றி மறந்த செயலும் தான். புரிதலின்மை அப்படின்னாக்கா குறிப்பாக பார்த்தீங்கன்னா காவல்துறையே பார்த்தீங்கன்னாக்கா மாமன்னர் மருதுபாண்டியர்களை ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவராக தான் பார்த்துட்டு இருக்காங்க. அது எவ்வளவு பெரிய முட்டாள்தனங்கிறது புரியல. மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அனைத்து சாதி மக்களுக்காகவும் அந்த ஜம்பு தீவு புராணத்தை பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் தமிழ்நாடுன்னு சொல்ல முடியாது, அவர் அவர் அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்கள் சொல்றாங்க இல்லையா, மாமன்னர் மருதுபாண்டியர் எழுபத்தி ரெண்டு பாளையங்களை ஒருங்கிணைச்சு தான் ஜம்பு தீவு புராணத்தை புராணம் பண்றாங்க.
ம்.
அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்களை வசித்த அத்தனை ஜாதிக்காரங்களையும் ஒரு பட்டியலிட்டு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெள்ளைக்காரர்களை எதிர்த்து, பிரித்தானிய கிறிஸ்தவ வெள்ளைக்காரர்களை எதிர்த்து ஒரு போராட்டம் பண்ணு அறைகூவல் விடுறாங்க. இது யாருக்கு புரியலைனாக்கா இன்றைய அரசுக்கும் சரி இன்றைய காவல்துறைக்கும் சரியா புரியலையா, இல்லை இன்றைய காவல்துறைக்கு யாரோ ஒருத்தர் வந்து நல்ல மனசுல ஒரு படத்தை சொல்லுவாங்க இல்லை அவனை டாக்டர்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள மூளையில போய் எவனோ பதிவு வச்சானான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு மூளையில போய் அவங்களுடைய மூளையில பிரெயின்ல மாமன்னர் மருதுபாண்டியர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியுடைய தலைவரும் பூத்தி வச்சாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள். இந்த விஷயத்தை இந்த உண்மையை என்னைக்கு இந்த காவல்துறை புரிஞ்சுக்கிச்சோ அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒவ்வொரு காவல்துறையின் சட்ட பாக்கெட்ல இல்லை அவங்க போட்டிருக்காங்கல்ல அந்த கேப்பை, அந்த கேப்பில் உள்ள சிங்கத்துல மாமன்னர் மருதுபாண்டியர் இருக்கிறதா ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மாபெரும் வீரர்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள். ஆமா.
இப்ப இப்ப மருதுபாண்டியர் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கானவர் இல்ல, குறிப்பிட்ட மதத்துக்கானவரும் இல்ல.
ஆ
திப்பு சுல்தானோடு இணைந்து தான் தென்னிந்திய போராட்டம் மிகப்பெரிய அளவுல பண்ணியிருக்கிறார்.
ஆ அது அது தப்பு.
ஆனாலும் ம்.
நிறைய பேர் வரலாறு தெரியாம சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
திப்பு சுல்தானுடைய வயது வேற, மாமன்னர் மருதுபாண்டியுடைய வயது வேற.
ம்.
ஆஹ் திப்பு சுல்தானுடைய அப்பா ஹைதர் அலி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட தான் என்ன செய்யறாருனாக்க மாமன்னர் மருதுபாண்டியர் கோபால நாயக்கர் விருப்பாச்சி கோட்டையினுடைய மன்னராக இருக்கார் இல்லையா, அவர் மூலியமா ஆஹ் அதாவது இந்த கதை இதை சொன்னோம்னாக்கா அந்த கதைங்கிறத விட வரலாறு சொன்னாக்க நிறைய போயிட்டே இருக்கும்.
ம். இல்ல இல்ல அதான் எனக்கு புரியுது. இல்ல நான் என்ன சொல்றேன், ஷார்ட்டா வந்து அது ஒரு போராட்டம்.
திப்பு சுல்தானுடைய போர் வீரர்களை ஒரு மூவாயிரம் குதிரைப்படைய மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பெற்று இந்த ராமநாதபுரத்தையும் சிவகங்கையும் மீட்டெடுத்தாங்கிறது வரலாறு. ஏன்னா சுல்தானுடைய ஆட்சியில எல்லா நாடுகளும் குறிப்பா பார்த்தீங்கன்னா அந்த குறுநில மன்னர்களும் கப்பம் கட்டிட்டு இருக்காங்க. அப்படி கப்பம் கட்டக்கூடிய கீழே இருக்கக்கூடிய மன்னர்கள் தான் யாரும் பார்த்தீங்கன்னா சிவகங்கையும் ராமநாதபுரமும். அப்ப இந்த வரி வசூல் பண்றதுக்கு சுல்தானுடைய படை வீரரான தளபதியான கான் சாஹிப், அவர் பேர் பார்த்தீங்கன்னாக்கா மருதநாயகம் பிள்ளை, முஸ்லீம், அவர் கன்வெர்ட் ஆகிறார்.
யூசுப் கான்.
ஆமா, அவர் என்ன செய்யறாங்க, ராமநாதத்தையும் சிவகங்கையும் வெள்ளைக்காரன் துணையோட துவம்சம் பண்ணிட்டு ராமநாதபுரத்துக்கு அலிநகரம்ட்டு சிவகங்கைக்கு உசேன் நகரம் பேரை மாற்றி வச்சுட்டு போயிடாரு.
ம்.
ஆனால் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் மறுவடிவம் எடுத்து இருக்கக்கூடிய மக்களை புறாத்தி ஒன்று திரட்டி இந்த ராமநாதபுரத்தையும் சிவகங்கையும் மீட்டெடுத்து கொடுத்துட்டாங்க. அப்ப இந்த ராமநாதபுரத்தை ஆளக்கூடிய மன்னர் மன் மன்னர் குடும்பமாக இருக்கட்டும், இல்ல சிவகங்கை ஆளக்கூடிய மன்னர் குடும்பமாக இருக்கட்டும், யாரு மேல நன்றியோடு இருந்திருக்கணும்?
இல்ல அதான் அது இந்த அந்த புறக்கணிப்பு தொடர்ந்து நடக்குது.
மாமன்னர் மருதுபாண்டியரோட நன்றியோடு இருந்திருக்கணும்.
இப்ப நம்ம அது நமக்கு தெரியும்.
ம்
இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா அரசியலாக இங்க பேசும்போது அஹ் அ- அகமுடையர்கள் ஓட்டு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில கூட சிலை நிறுவி இருக்கிறாங்க திராவிட கட்சி.
ம் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க அண்ணன் ஒரு ஆர்பி உதயகுமார் அவர் பார்த்தீங்கன்னாக்க அவர் மறவர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நன்றி கடனோட அவரெல்லாம் இருக்கார். என்கிட்ட தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க அவர் அந்த பகுதிகளில் தான் என்ன செய்யறாருனாக்க எம்எல்ஏ ஆகிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னாக்க இவருக்கு திருமங்கலம் தொகுதியில் இவருக்கு முழுக்க முழுக்க ஓட்டு போகிற பூரா பார்த்தீங்கன்னா அகமுடைய சமுதாய மக்கள். அதை நன்றி கடனை அவர் என்ன செஞ்சிருக்காருனாக்க மாமன்னர் மருதுபாண்டியருக்கு சொந்த சாதியில உள்ள மா அதாவது அகமுடைய சமுதாயத்திலேயே எத்தனையோ மந்திரிகள் இருக்காங்க, எத்தனையோ மத்திய மந்திரிகள் இருக்காங்க, எத்தனையோ ஆளும் கட்சிகளுடைய முக்கிய பொறுப்புலாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் செய்யாத ஒரு சாதனையை அவர் திரு ஆர் பி உதயகுமார் அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருக்கு இந்த இடத்துல அகமுடைய சமுதாயம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நானும் இன்னொரு ஒரு கேள்வி, இப்ப புல்லட் சுரேஷ் அவருடைய இந்த சமூக பணி குறித்து உங்களுடைய கருத்து என்ன சார்?
ம்
தனிப்பட்ட கருத்து.
அவங்கள பொறுத்தவரை பர்சனலாக அவங்க சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னாக்கு, நான் தமிழ்நாட்டில் உள்ள என்னுடைய அகமுடைய சமுதாய மக்களை நான் நேசிக்கிறேன். இங்கே செய்ய முடியாத விஷயத்த இங்கே உள்ள அரசியல் சூழ்நிலையினால என்னாலையுமே செய்ய முடியாது. அப்படின்னால என்னால் அரசியல் சூழ்நிலை எங்கே சரி பண்ண முடியுமோ அந்த இடத்துல நான் செல்ல வச்சிட்றேன் அப்படின்னு அவர் அவர் இருக்கக்கூடிய அந்த சித்தூர் பகுதியில் முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டியருடைய சிலையை பிரம்மாண்டமாக அவர் நிறுவியிருக்காரு. இதுக்கு தமிழகம் முழுவதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எங்கெங்கெல்லாம் அகமுடைய சமுதாய மக்கள் வாழ்றாங்களோ அவங்க பூரா வரக்கூடிய பதிமூணாம் தேதி வரணும்னு இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறேன். இதுக்கு இடையில இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க, தம்பி அவர் திருமாறன் ஜி அவர் கூட உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா எனக்கு அவரெல்லாம் சந்தோஷமா இருக்கு. அவர் எனக்கு பத்திரிக்கை கொடுக்கலனே, ஆனால் நானும் கண்டிப்பாக வருவேன்னு சொன்னார். அவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நான் அவர் அவருக்கு நான் விரும்பக்கூடிய இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, எப்போ பேசினாலும் சரி மருதுபாண்டியில பார்த்தீங்கன்னா முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் மாமன்னர் மருதுபாண்டிங்கிற வார்த்தையை அழகா பேசுவார். அவரையும் இந்த காணொலி வாயிலாக, அவர் மட்டும் இல்லை, அவர் மாதிரி உண்மையாக மாமன்னர் மருதுபாண்டிகளை நேசிக்கின்ற, இந்த பாரத தேசத்தை நேசிக்கின்ற, இந்த இந்துஸ்தானியை நேசிக்கக்கூடிய அத்துணை மக்களையும் இந்த காணொலி வாயிலாக இந்த திறப்பு விழாக்கு வருக வருக என்று இருகரம் கூப்பி அகில இந்திய அகமுடைய மகாசபையின் சார்பாக வரவேற்கின்றேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த இந்த சமூகத்துக்கு, குறிப்பாக அகமுடைய சமுதாயத்துக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இது யாருடைய சாபமோ இல்லை நம்மளுடைய சரியான ஒரு புரிதல் இன்மையாங்கிறது தெரியல. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கா அகமுடைய சமுதாயத்தை ஒரு குடைங்களை இணைக்கிறதுக்கு ஒரு பதினெட்டு வருஷமா பாடுபட்டு அகில இந்திய அகமுடைய மகாசபைன்னு ஒரு சபையை உருவாக்கி பட்டி தட்டி புறம் பயணம் பண்ணோம். பல பட்டங்கள் இருந்த அகமுடைய சமுதாயத்தை ஒரே கொடைங்களை இணைக்கணும்ட்டு அகமுடைய சமுதாயம் அப்படின்ட்டு ஒரு ஒரு புரிதலை அனைத்து மக்கள்கிட்டையும் உருவாக்கி இன்னைக்கு இளைஞர்கள், குறிப்பாக இளைஞர்கள் அனைவரும் பட்டத்தை தூக்கி வீசிட்டு அகமுடையராக இன்னைக்கு ஒன்றிணைஞ்சிருக்காங்க. அதுக்கு அந்த இளைஞர்களுக்கு நான் வந்து மனதார பாராட்டுறேன். இப்படிப்பட்ட சூழ்நிலை அரசியல் சூழ்நிலைக்காகவும் அரசியல் சுயலாபத்துக்காகவும் தன்னிடம் உள்ள சொத்தை இல்லை கல்வி நிறுவனங்களை அவங்களுடைய நிறுவனங்களை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு கும்பல் பார்த்தீங்கன்னாக்கா வடக்கில் உள்ள அகமுடையர் வேறு, தெற்கில் உள்ள அகமுடையர் வேறுன்னு பிரிச்சுட்டு இருக்கீங்க. அகமுடைய சமுதாயத்தில் உள்ளவங்களை பிரார்த்திய இளைஞர்கள் இன்னைக்கு ஒற்றுமையாக இருக்கான். அந்த ஒற்றுமையை பிரிக்கிறது எவ்வளோ பெரிய துரோக செயல் நினைக்கிறீங்க? அந்த துரோகத்தை செய்யாதீங்க. இதனால தான் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு ஒற்றை தலைமை அப்படிங்கிற வராமல் உட்காந்துட்டு இருக்கு. ஆஹ் இதுக்கெல்லாம் மேலே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் அகமுடைய சமுதாயத்துக்கு ஒரு தலைமையை அதுவாக செவ்வாய் கிரகத்துலேருந்து குதிச்சுலாம் வராது, நம்ம தான் உருவாக்கணும். பார்த்தா வர்ற தலைவர்களை பார்த்து அவர் இந்த குறை, இவர் இந்த குறை, அந்த குறைன்ட்டு நல்லா யோசிச்சு பாரு. அப்படி சுத்தமான நூறு பர்சன்ட் கோல்டு அதை வச்சு என்ன செய்ய நினைக்கிறீங்க? பார்க்கலாம்.
பேங்க்ல அடமானம் கூட வாங்க மாட்டான். அதை நகையாக்கணும். நகையாக்குறதுக்கு கண்டிப்பாக அந்த சுத்தமான தங்கத்தில் செம்பு வெள்ளிலாம் கலந்தா தான். அப்படின்னால ரொம்ப பெர்ஃபெக்டாலாம் ஒரு தலைவர் அப்படின்னு என்ன செய்ய முடியாது, நீங்கள் எதிர்பார்க்கலாம் முடியாது. அகமுடையர்கள் அறிவாளிகள் அப்படிங்கிறனால தலைவர்களை வருவாங்க, அவங்க யார் சரியாக இருப்பாங்க அப்படின்ட்டு நீங்கள் தான் என்ன செய்யணும், உருவாக்கணும். ஒவ்வொரு சாதியில் அப்படி தான் உருவாகியிருக்காங்க. ஒரு தலைமைக்கு பின்னாடி வாங்க, குறைய மட்டும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னாக்க உங்கள் மேலேயே யோசிச்சு பாருங்க, கண்ணாடி முன்னாடி ரெண்டு யோசிச்சு பாருங்க, உங்களை பாருங்க, நீ பெர்ஃபெக்டா நூறு பெர்சன்ட் நான் பெர்ஃபெக்டா சொல்ல சொல்லுங்க, முடியாது. அப்படின்னால சின்ன சின்ன தவ தவறுகள் இருக்கத்தான் செய்யும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொள்ளன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு அர்த்தம் தெரியுமா? ஒருத்தருடைய குணத்தையும் பாருங்க, குறையும் பாருங்க, எது ஜாஸ்தியாக எடுத்துக்கங்க, அவனை தலைவனை தேர்ந்தெடுத்து அவன் பின்னாடி போங்க, சரியா? அதை விட்டுட்டு இந்த வட தமிழ்நாடு தென் தமிழ்நாடு பிரிக்கிற வேலையை என்ன செய்யாதீங்க, வச்சுக்காதீங்க. அப்போ உங்க பா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாடார் சமூகம் பார்த்தீங்கன்னாக்கா தப்பா எடுக்காதீங்க. நாடார் சமூகம் ஒரு ஒரு சாதியில உயர்ந்த, அதாவது கீழ் மட்டத்திலிருந்து உயர்ந்த சமுதாயம். அவங்கள தான் நம்ம என்ன செய்யணும், ஒரு எடுத்துக்காட்டை எடுத்துக்கிறணும். தமிழ்நாட்டை தாண்டி வெளியில் எல்லா இடத்துலையும் வேற வேற பேர்ல அந்த ஜாதி இருக்கு. கோனார் சமுதாயத்தை எடுத்துங்க, நம்ம தமிழ்நாட்டில் அவங்களுக்கு பேர் இடையர் இல்லாட்டி கோனார். ஆனால் பக்கத்து பக்கத்து ஸ்டேட்டில் உள்ள யாதவர் என்ன செஞ்சாங்க, எடுத்து இந்தியாவே அகமுடைய சமுதாயம் தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பெங்களூர், சித்தூர் எல்லா ஏ அனைத்து பகுதிகளும் என்ன செய்யணும் பறந்து விரிந்து வெவ்வேறு பேரால இருக்கு. அதை பற்றி ஒரு கொடையின் கீழே அகமுடையரா ஒருங்கிணைச்சிருக்கோம். உண்மையை சொல்ல போனா வடக்கே தெற்குன்னு பிரிக்கிறீல்ல, இன்னைக்கு மாமன்னர் மருதுபாண்டிய சிலை வடக்கில் பிறந்த அன்பு சகோதரர் புல்லட் சுரேஷ் தான் வச்சிருக்காருங்கிறத இந்த இடத்த தனியாளா வச்சிருக்காரு. அந்த இடத்த நான் பெருமையா சொல்லிக்கிறேன், ஆசைப்படுறேன். அப்படின்னால தலைவர்களை உருவாகுவாங்க, அந்த தலைவர்களை அப்படியே அமைக்கிறாம அவங்கள நீங்க தான் என்ன செய்யணும், மேலே கொண்டு போயிடணும் அப்படிங்கிறத இந்த மாமன்னர் மருதுபாண்டியருடைய திருவுருவச் சிலை, முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகிகள் திருவுருவச் சிலையை சித்தூர்ல வருகின்ற பதிமூணாம் தேதி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று திறக்கிறாங்க. அன்னைக்கு எல்லாரும் வாங்க. அந்த வர்ற அன்னைக்குன்ட்டு இந்த சத்திய பிரமாணத்தை எடுங்க. அகமுடையர்களுக்குள்ள புரியினம் இல்லை. ஒரு தலைவன் அந்த அவனுக்கு போனீன்னா வராத, எனக்கு போனீன்னா வா அப்படின்னு ஒருத்தன் பிரிச்சான்னா என் தலைவன் கிடையாது. முதல்ல எங்கே வேணாலும் போங்க, நம்ம ஜாதியை பிறந்தவன் தானே, நம்ம ஜாதியை பிறந்தவனா இருந்தா அவன் பின்னாடி என்ன செய்யுங்க, தலைவனா போங்க. அகமுடையன் அகமுடையனா வாழணும், அகமுடையனோட வாழணும். அகமுடையரா பிறந்த நம்ம இறந்தாலும் மீண்டும் அகமுடையனா பிறக்கணும். வாழ்க மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ், வளர்க அகமுடைய சமுதாய ஒற்றுமை. என்றும் உங்கள் பாசம் உறவுக்காரன் பொன் ரஜினிகாந்த் அகமுடையார்.